பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலகாரம். இது பலகாரம் வந்து எங்கள் அம்மா சின்ன வயசில் அடிக்கடி சொல்லியிருக்கிறாங்க. செஞ்சாங்களா என்னன்னு ஞாபகம் இல்லை, தின்னதெல்லாம் மறந்து போச்சு. அடிக்கடி சொல்லுவாங்க. இது வந்து அதிரசம் வந்து பாகு எடுத்து செய்ய முடியாதவங்க ஈஸியாக இதை செஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோதான். இதுக்கு தேவையானது வந்து இதை இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஒன்று ஒரு ஆழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சீனி எந்த அளவு இருக்கோ அதே அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஆழாக்கு சீனி எடுத்திருக்கேன். இதை சீனியில் பெரும்பாலும் செய்வாங்க, அதனால் அது இதை வந்து இந்த சீனியை நம்ம வந்து அரைப்போம் மிக்சியில். அதனால் அதுக்கு ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் அந்த சீனியோடு அரைக்கிறதுக்கு. இது போக வந்து நமக்கு எண்ணெய் தான் தேவைப்படும். இப்போ இந்த பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நல்லா நிழலில் காய வைக்கணும். வீட்டுக்குள்ளே நிழலில் காய வச்சு நம்ம இப்படி தொட்டு நாம் இப்படி தொட்டுட்டு கையை அப்படி எடுக்கும்போது ஒன்று ரெண்டு அரிசி ஒட்டி இருக்குமே தவிர என் தண்ணி இருக்காது கையில். அந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து மிக்சியில் அரைச்சிட வேண்டியது தான். மாவு வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். மாவு கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த சீனியை போட்டு பிசையும் போது கரெக்டாக இருக்கும். மாவு காஞ்சிடக்கூடாது. நீங்கள் வந்து இந்த அரிசியை அரைச்சி அரிசியை கழுவி காய போடும்போதே நம்ம வந்து இந்த சீனியை வந்து பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். அரிசி எடுத்துகிட்டு வந்ததும் இதை போட்டு இந்த பொடி பண்ணதையும் போட்டு நம்ம பிசையணும், அவ்வளோதான். அதுதான் வேலை. நம்ம பிசைஞ்சு உடனே சுடலாம். இதை காய வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளேயே உணர உலர வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். காயெல்லாம் வைக்கல, உணர வச்சு நான் இப்போ தான் காய போட்டிருக்கேன். ஈரம் அப்படியே அரிசியில் தெரியுது, நம்ம கையில் ஒட்டலை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் உணரணும். அது அரிசி இப்போ நல்லா உணர்ந்துருச்சு. இதை பாருங்க, நல்லா உணர்ந்துருச்சு. டக்குன்னு நம்ம மிக்சி ஜாரில் அள்ளி போட்டுக்கலாம்.
அரிசியை அள்ளிட்டு வந்துட்டேன். அரை அள்ளி அரைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா இதே பட்டு போல தான் இருக்குது. சலிச்சா லேசாக குருணை வரும், அதனால சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அரிசியை அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் சீனியையும் பட்டு மாதிரி அரைச்சிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சிட்டு வந்த அரிசியை இதில் போட்டோம். அரிசி மாவை அரிசி மாவை போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சு கொடுக்க வேண்டியதுதான். நம்ம கை சூடும் இதுவும் மாவு சர்க்கரை ரெண்டும் சேர்ந்து அப்படியே ஒன்று திரண்டு கட்டியாக வரும். அந்த நேரத்தில் நம்ம நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கிறணும். பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் சட்டியை எண்ணெய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் சுட்டு கையில் வட்ட வட்டமாக செஞ்சு அதிரசம் மாதிரி சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இதை நான் நல்லா பிசைஞ்சிட்டு வரேன். பிசைஞ்சு வச்சேன் இல்லையா, அரிசி அரைச்ச அரிசி மாவு, அப்புறம் அரைச்ச சீனி, ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சு வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்து நல்லா உள்ளங்கை ரெண்டு உள்ளங்கைக்குள்ளேயும் வச்சு உருட்டி வழுவழுன்னு உருட்டி அதில் வந்து லேசாக அழுத்தி வட்டமாக பண்ணிக்கணும். ரொம்ப அதிரசத்துக்கு தட்டுற மாதிரி தட்டக்கூடாது. லேசாக அழுத்தம் கொடுத்து வட்டமாயிட்டு அதை அப்படியே எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதுதான். நான் இப்போ வந்து எண்ணெயில் போட்டுட்டு காமிக்கிறேன். தீயை வந்து நான் ரொம்ப குறைச்சி வச்சுருக்கிறேன். இப்போவே அடியில் செவக்குது. இப்போ பெரட்டி போட்டுடலாம். பெரட்டி போட வரலங்க. இதை பாருங்க, இப்படி ஆகுது, குழ குழன்னு இருக்கு, பிரிஞ்சிரும் போல பெரட்டினா. ஆக அரிய தாரமும் நட்டுக்கிருச்சு. ஏண்டி நீ செய்யற பலகாரமெல்லாம் இப்படி ஆகுது? சாரிங்க, பலகாரம் செஞ்சிருக்கேன் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு வாய் இல்லாம பண்ணிட்டனே, நான் என்ன பண்ணட்டும்? சரிங்க, இன்னொரு ச இன்னொரு சமயம் ஏதாவது சொதப்பாதான் காமிக்கிறேன். நல்லா செய்து இன்னொரு சமயம் உங்களை கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ மாவு வீணா போச்சு, ஜீனி வீணா போச்சு.
நான் செய்த வேலையெல்லாம் வீணாக போச்சு, வேற வழி இல்லை. அதனால போயிட்டு வரேன். அரிய தரம் புலம்பல்ல விட்டுருச்சு. இதில் எது மிஸ்டேக் ஆனதுன்னு தெரியல எனக்கு. சரி வரவா, ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். போயிட்டு வரேங்க. போயிட்டு வரேன்னு சொன்னாலும் மனசு கேட்கலைங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு ஏழு எட்டு சுட்டு எடுத்தேன். பிரிஞ்சு போகாமல் சுட்டு எடுத்தேன். இந்த மாதிரி வந்திருக்குது. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியாக இருக்குங்கிற மாதிரி. போயிட்டு வந்து திரும்ப உங்களை தொந்தரவு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு முதல் இதில் தேறிட்டேன். நீ அடுத்து ட்ரை பண்ணுவேன், சரியா? போயிட்டு வரவா? எப்பவும் போல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை சப்போர்ட் பண்ணுங்கள். போயிட்டு வரேன்.